முத்து, மீனா, சுருதி, அப்புறம் ரவி, இவங்க நாலு பேரும் போட்ட திட்டம் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவங்க நாலு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னா விஜயாவை ஏமாத்துறதுக்காக தான் இந்த பிளானை போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத நம்ம முத்து அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அப்பா இங்க பாருங்க, நாங்கள் சண்டை போட்டது எல்லாமே சும்மா டூப்புப்பா, ட்ராமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அண்ணாமலை இருந்துக்கிட்டு என்னடா சொல்ற, தயவு செஞ்சு கொஞ்சம் தெளிவா சொல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, ஆமாப்பா நம்ம அம்மா தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அண்ணாமலைக்கு அதிர்ச்சி, என்னடா சொல்ற, அம்மாவுக்கு இந்த பிரச்சனைக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் நடந்த விஷயம் எல்லாத்தையும் நம்ம முத்து போட்டு உடைக்கிறாரு. பலகுரல் யாரு கூட வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது வீட்டில் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மீனாவுக்கு யார் ஃப்ரெண்டு மாதிரி பழகுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துக்கிட்டு நீ தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்பா நான் இல்லைப்பா, என்ன தவிர யாரு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது வேற யாரு, நம்ம சுருதி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாடா சுருதி தான் பழகுறா, இது நம்ம அம்மா கண்ணை உறுத்துது, அம்மாவுக்கு நாங்கள் பழகுறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போய் அங்கே ஏற்றி விட்டுருக்காங்க. அங்கே ஏற்றி விட்டு அவங்க வந்து இங்கே மீனா கிட்ட கத்திருக்கிறாங்க. எனக்கும் ஆரம்பத்தில் ரொம்பவே கோவம் வந்துச்சு, என்னடா இப்படி பண்ணியிருக்கிறாங்க, போய் பலகுரலோட அம்மாவை வாங்கு வாங்கணும் வாங்கிடணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போகும்போது மீனா ஒன்று சொன்னாப்பா அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. அப்போ மீனா முத்து ரெண்டு பேரும் காரில் ரொம்ப கோவமாக நம்ம முத்து காரில் டிரைவ் பண்ணி போய்கிட்டு இருக்கும்போது அப்போது மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதுக்குங்க இப்போ நம்ம போய் சண்டை போடணும், இதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இதுக்கு யார் காரணம் அப்படின்னா உங்கள் அம்மா தான், அதாவது என்னோட அத்தை தான் காரணம், அவங்களுக்கு வந்து நானும் சுருதியும் ஒற்றுமையாக இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல, அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. அப்போ முத்துவுக்கு ஒரு விஷயம் புரியுது, ஆமாம் மீனா நீ சொல்கிறது சரிதான், இது எல்லாத்துக்கும் காரணம் ஏன் எங்கள் அம்மாவாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முக்கியமான ஒரு பாயிண்டை பிடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம என்ன மீனா பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அவங்களுக்கு என்ன, நானும் சுருதியும் அடிச்சுக்கணும் அவ்வளோதானே, சண்டை போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மீனா. என்ன மீனா ஒன்றுமே புரியலை, என்ன சண்டை போட்டுருவோம் அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம சண்டை போடணும் அவ்வளோதானுங்க, நான் ரவிக்கு ஃபோன் பண்ணுறேன், ரவிக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஒரு ட்ராமா ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ராமாவும் பக்காவாக ஏற்பாடு பண்ணி உள்ள ஸ்நாக்ஸ் இங்கே எல்லாரும் கதறிக்கிட்டு இருக்காங்க, வெளியே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது, விஜயாவுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. இவங்க உள்ள நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்தா ஸ்நாக்ஸ் தின்னுக்கிட்டு இருக்காங்க. எங்க என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் இருந்தாலும் அண்ணாமலை கிட்ட கிட்டத்தட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க, இனி சொல்றதுக்கு எந்த உண்மையும் கிடையாது. சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இது இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் பிரச்சனை இன்னும் முடியலை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. ஏண்டா டே இப்படி பண்ணுறீங்களே, இது எல்லாமே ஓகே, ஆனால் நாளைக்கு விஜயாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்துருச்சுன்னா என்னடா நடக்கும் அப்படின்ற மாதிரி கேட்க, எப்பா தெரிய வரும்போது தெரிய வரணுப்பா, பார்த்துக்கலாம், இப்போதைக்கு தெரிய வரல அதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்லிட்டு இந்த விஷயத்தை அப்படியே முடிக்கிறாரு. அண்ணாமலை ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாரு, என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஆனால் நீங்கள் எப்பயுமே சண்டை போடக்கூடாது, உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பெரியவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்களாம் வந்து அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க.
ஆனால் நீங்கள் பெரியவங்க சந்தோஷத்துக்காக நீங்கள் சண்டை போகிற மாதிரி காட்டுறீங்களேடா, உண்மையிலே நீங்கள் கிரேட் தான், இந்த ஜென்ரேஷன் சூப்பர் அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை புகழ்ந்து தள்ளுறாரு. இந்த பெருமையெல்லாம் நம்ம நைன்டிஸ் கிட்டான முத்துக்கு தான் போய் சேரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடக்குது, அந்த சண்டையை பார்த்து நம்ம ரசிக்கிறோம், சூப்பர் வாவ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே, ஏன்னா இவங்களோட சந்தோஷம் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு இப்போ தெரியாது நம்மளோட சந்தோஷத்துக்கு வந்து ஒரு முடிவுரை எழுத வேண்டிய நாள் இருக்குது, ஒரு முடிவுரை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. இதுக்கப்புறம் மீனா சுருதி இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, இவங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சு விட்டா போதும், நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, சுருதியை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்றது தான் அவங்களோட எண்ணம். அந்த எண்ணம் கிட்டத்தட்ட நிறைவேறிடுச்சு. ஆனால் இருந்தாலும் இது ட்ராமா அப்படின்ற விஷயம் நம்ம விஜயாவுக்கு தெரியாது அப்படின்றதான் இங்கே வேதனைக்குரிய விஷயம். விஜயாவுக்கு மட்டும் இப்படி ஒரு விஷயம் அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சுன்னா பாவம் மனசு நொந்து போயிடுவாங்க. அப்படி ஒரு சம்பவத்துலையும் சம்பவம், சூப்பரான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் சம்பவம் நடக்கும்னு தெரியும், ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நானும் எதிர்பார்த்திருக்க மாட்டேன், நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. சரிங்க, இப்போ ரோஹிணி விஷயத்துக்கு வருவோம். ரோஹிணி எப்போதாங்க மாற்ற மாதிரி உத்தேசமாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. என்ன தான் பண்ண போகிறீங்க ரோஹிணி கேரக்டரை வச்சு? ஏன்னா பல திருட்டு வேலைகள் பல விஷயங்களை பண்ணிட்டு பண்ணுறதோடு அவங்க நிறுத்திக்கிட்டால் பிரச்சனை கிடையாது. மீனா கிட்ட வம்புழுக்காமல் இருந்துட்டாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, அவங்க விஷயத்தில் நம்ம எதுக்கு தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க ரொம்ப யோக்கிய மாதிரி என் விஷயத்தில் யாரும் தலையிடக்கூடாது, நானும் யார் விஷயத்திலும் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் சுருதியோட அம்மாவை பார்க்குறதுக்கு விஜயா கூட இருந்து எல்லா வேலையும் பார்த்து சண்டை மூட்டி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே நல்லா சண்டையெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு தனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி அவங்க ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இல்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நான் தான் யோக்கியம், என்னை தவிர என்ன மாதிரி ஒரு யோக்கியம் இந்த உலகத்திலே லோகத்திலே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நமக்கு பிரச்சனை. ஏமா உன் விஷயத்துல நாங்கள் யாரும் தலையிடலை, நீ எதுக்கு நீ மீனா விஷயத்துல போட்டு இந்த தலையிட்டுக்கிட்டு இருக்க? ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையிலையும் பார்த்தீங்கன்னா மீனாவை வந்து மாட்டி விடுறதா இருக்கட்டும், மீனாவுக்கு பிரச்சனையாக கொடுக்குறதா இருக்கட்டும், மீனாவை பழி வாங்கணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் பார்க்குறது இந்த ஒரு ஆள் மட்டும்தாங்க. இந்த ஒரு ஆள் கடந்துட்டு இவங்களால என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு மீனாவுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு மீனா வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க. வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கிற வரைக்கும் தன்னை பற்றின பிரச்சனை வந்து வெளியே வராது அப்படின்றதான் அவங்களுடைய எண்ணம். உண்மையிலே இது நல்ல எண்ணம் தான். வீட்டுக்குள்ள பிரச்சனை இருக்கிற வரைக்கும் இவங்க பிரச்சனை வெளியே வராது. ஆனால் பிரச்சனையை உருவாக்குறாங்க பார்த்தீங்களா, அதான் பிரச்சனை. இவங்க வந்து இவங்களுக்காகவே ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை வீட்டுக்குள்ளே வந்து தெளிச்சு விட்டுட்டு இவங்க எதுவுமே தெரியாத மாதிரி நல்ல பிள்ளை மாதிரி ஏதோ பிரச்சனை நடக்குதா அப்படின்ற மாதிரி விஜயா கிட்ட போய் அப்படியே பம்மி உக்காந்துக்கிறாங்க, ஆண்டி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம விஜயா இருந்துக்கிட்டு பாத்தியா இந்த நாய் மாதிரி வருமா, எத்தனையோ நாய் பார்த்துருக்கீங்க, இந்த நாய் பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாய் மாதிரி தான் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணியோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது விஜயாவுக்கு தெரிய வரும்போது தாங்க நம்ம எதிர்பார்க்கிற ஒரு பெரிய சர்ப்ரைஸ், ஒரு சூப்பரான ஆக்ஷன் படம் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு மூமெண்ட்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக அது வந்து சாதாரணமாக இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. விஜயாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்து என் கை குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ரோஹிணி ஒரு மிகப்பெரிய திருடி அப்படின்ற விஷயம் தெரிய வந்ததோ அவளை தான் காலி. நம்ம ரோஹிணியோட கதை அதோட முடிஞ்சது. ரோஹிணி இவங்க கொன்று போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாதுங்க. கொன்று போட்டாலும் கொன்று போட்டுருவாங்க. இப்படி ஒரு மருமகள் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொலை செய்கிற அளவுக்கும் கண்டிப்பாக துணிஞ்சிருவாங்க. ஏன்னா கிறிஸ்தையே ஒரு சின்ன பையன், அவன் யாராக வேணா இருந்துட்டு போட்டோம். இப்போ ரோஹிணி குழந்தை கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பையன். ஆனால் அந்த ஒரு சின்ன பையனே அந்த கேரக்டர், அதாவது நம்ம விஜயாவோட கேரக்டர் வந்து என்ன மாதிரி பேசுது, என்ன மாதிரி சவால் வருது. இப்போ ஏற்கனவே ரோஹிணிக்கு கல்யாணமாக இருந்தது அப்படின்ற விஷயம் தெரிய வந்ததுன்னா என்ன நடக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ரோஹிணிக்கு அன்னைக்கு தீபாவளி தான் அப்படின்னு சொல்லணும். ஆனால் ரோஹிணி தாங்க எல்லா விஷயமும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தாலும் அப்பப்போ அங்கங்கே எஸ்கேப் ஆயிடுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹைலைட் என்ன அப்படின்னா எதுலேயுமே சிக்க மாட்டேங்கிறாங்க, அழகாக தப்பிச்சு நேக்காக ஓடிடுறாங்க. அதுதான் நமக்கு வந்து ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது. என்னடா அது எல்லாமே பண்ணுறா, எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பண்ணுறா, ஆனால் எப்படி வந்து இன்னும் மாட்டாமல் இருக்கிறா அப்படின்றது தான் நம்மளோட கேள்விக்குறி. சீக்கிரம் மாட்டினாங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. லட்சுமி அம்மா யார் அப்படின்னா கிருஷ்ண பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கல்யாணி, அதாவது ரோஹிணி அப்படின்ற கல்யாணியோட அம்மா, அவங்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு மயக்கம் வந்து இப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி தெரியல. ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்கேனும் எடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ரோஹிணி அங்கே போயிருக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, என்னம்மா உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எனக்கு என்னம்மா பிரச்சனை, உன்னை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நீ வந்து இப்படி சுற்றிக்கிட்டு இருக்க, இந்த பையனோட நிலைமையை பாரு, நாளைக்கு நான் இல்லை அப்படின்னா அந்த பையனுக்கு என்ன நிலைமை ஆகும், அதெல்லாம் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலம்மா, நீ ஏதாவது சீக்கிரம் ஒரு நல்ல விஷயமா பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு நம்ம ரோஹிணி இருந்துக்கிட்டு, அம்மா நான் என்ன பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் எதுவுமே பண்ண முடியலையே, அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பாட்டு பாடுறாங்க. அதுக்கு அந்த அம்மா இருந்துக்கிட்டு, பிரச்சனை தான்மா புரியுது, நான் பழைய மாதிரி நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா நான் உன்னை எதுவுமே கேட்க போகிறது கிடையாது, நான் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்க போகிறது கிடையாது, ஆனால் இப்போ எனக்கே முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருதுமா, நான் அதனால தான் சொல்கிறேன், நீ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணு, சீக்கிரம் நீ வீட்டில் வந்து உண்மை சொல்லு, அப்படி உண்மை நீ சொன்னால் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிய வரும், அது போக நான் வந்து சேஃபாக இருக்க முடியும், தம்பி சேஃபாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் தன்னோட விஷயம் எதுவும் வெளியே வந்துடக்கூடாது, தான் மாட்டிடக்கூடாது அப்படின்றதுல தெளிவுனா தெளிவு.
அவங்கள மாதிரி தெளிவு யாருமே கிடையாதுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அது யாருக்கு வேணால் வந்துட்டு போதும், அந்த பிரச்சனையில் நான் மாட்டிடக்கூடாது, அதுதான் எனக்கு முக்கியம், அதுதாங்க இருக்கிறதுலே முக்கியமான விஷயம். யார் மாட்டினாலும் நான் மாட்டிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இவங்க எவ்வளோ தான் தெளிவாக இருந்துட்டு போட்டோம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆப்பு கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியாது. இவங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே தனக்கு சாதகமாக நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த பிரச்சனை இவங்களுக்கு எதிராக திரும்பும்போது நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருக்கோம், நம்ம பண்ணது தப்பா சரியா அப்படின்னு சொல்லி யோசிக்க கூட முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அடி விழுகிறதுக்கான நேரம் வந்திருக்குது. அந்த நேரத்தை எதுவுமே பண்ண முடியாது, தடுக்க முடியாது, எதுவும் என்ன சொல்ல யோசிக்கவே முடியாது. அப்படி ஒரு விஷயத்தை ரோஹிணியால் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்றத அவங்களால ஜீரணிக்க கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு அடி விழுக போகுது அவங்களுக்கு. அந்த அடி கண்டிப்பாக அவங்க எதிர்பார்க்காத ஒரு அடியாக இருக்க போது. அன்னாரம் நம்ம ரோகிணி ஐயோன்னு சொன்னாலும் சரி அம்மான்னு சொன்னாலும் சரி எதுவுமே நடக்க போகிறது கிடையாது, எதுவுமே மாற போகிறது கிடையாது. ரோகிணி இதுக்கப்புறமாவது திருந்தினாங்க அப்படின்னா அவங்க தப்பிக்கிறதுக்கு சின்ன சின்ன சான்ஸுகள், பெரிய வாய்ப்புகள்லாம் கிடையாது இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன சான்ஸுகள் இருக்குது, சின்ன சின்ன வாய்ப்புகள் இருக்குது. மீனா கிட்ட உண்மையை சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனா ஏதாவது உதவி பண்ணுவாங்க. அது போக மீனா வந்து இவங்க பாவம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்க வந்து இவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் ரோகிணி மாதிரி கேரக்டர் அவங்க கிடையாது அப்படின்றதுனால மீனா கிட்டையாவது உண்மையை சொல்லி, மீனா நான் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன் மீனா, இப்படி இப்படிலாம் நடந்திருக்குது, இதெல்லாம் நான் எதிர்பார்க்காம எனக்கு தெரியாமல் நடந்த விஷயம் மீனா அப்படின்னு சொல்லி உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து சேஃப், இவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. இல்லை இவங்க இப்படி தான் இருப்பேன் நான் இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இவங்களை காப்பாற்றுறதுக்கு யார் வந்தாலும் முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனால இப்போ இவங்க எடுக்க போகிற முடிவு என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் மீனாவோட வழியில் போகவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு நல்லது. திரும்ப திரும்ப போய் இவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக மீனா மேலே இல்லாத பழியை சுமத்தி மீனாவுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்தி ஏதாவது ஒரு டார்ச்சர் மென்டலி ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது பிரச்சனையாக போய் அமையும். அது வந்து இவங்களுக்கு பிரச்சனையாக போய் அமையும். ஸோ இப்போ இந்த விஷயத்திலே பார்த்தீங்கன்னா இவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஏன்னா இவங்க எடுக்க போகிற முடிவு சாதாரண முடிவாக இருக்காது. ஏன்னா ரோஹிணியோட அம்மா வந்து இதுக்கப்புறம் என்னால் எதுவுமே பண்ண முடியாதுமா, நீ எந்த முடிவுனாலும் சீக்கிரமாயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால ரோஹிணிக்கு வேற வழியே கிடையாது. ரோஹிணி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, ரோஹிணி எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்றது நம்ம ரோஹிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோஹிணி ஒவ்வொரு முடிவும் பார்த்து பார்த்து எடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. சீக்கிரமே இந்த விஷயங்கள்லாம் மாறணும் அப்படின்னா ரோஹிணி இப்போ ஒரு நல்ல முடிவு எடுத்தாகணும். அது என்ன முடிவு அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரிஞ்சாலும் இதுக்கப்புறம் மீனா பக்கம் போகாமல் இருக்கிறது அவங்களுக்கு சேஃப், அவங்களுக்கு நல்லதும் அப்படின்னு கூட. சரி, இப்போ வந்து இங்கே இருக்கிறாங்க யதார்த்தமாக, இது வந்து நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற விஷயம். இப்போ இங்கே இருக்கிறாங்க யதார்த்தமாக மனோஜ் ஃபோன் பண்ணுறாரு. மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன ரோஹிணி எங்கே இருக்கிற, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இப்போ நீ எங்கே இருக்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பிரச்சனை ஏற்படுது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு கூட தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ரோஹிணியோட ஷோரூமுக்கு போயிட்டாங்க, அவங்க அங்கே இருக்கிறாங்க. நீ இப்போ உறுதியாக சொல்லு உன் ஃப்ரெண்டு கூட தான் இருக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் மனோஜ் இதென்ன கேள்வி, என் ஃப்ரெண்டு கூட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறம் ரோஹிணி தன்னோட ஃப்ரெண்டுக்கு போய் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, கடை பக்கம் கிடக்க பக்கம் என்னை தேடி போயிடாத அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எடி நான் கடையில் தாண்டி இருக்கிறேன், மனோஜ் என்னையே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ பிரச்சனை வெடிக்க போகிறது, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன மாதிரியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கண்டிப்பாக இப்போயாவது ரோஹிணி கொஞ்சமாவது மாட்டுங்க, பெருசாலாம் மாட்ட வேணாம். சின்ன சின்ன விஷயங்களில் ரோஹிணிக்கு வந்து ஒரு தோல்வி கிடைக்கணும், நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுற ரோஹிணிக்கு வந்து ஏதாவது சின்ன சின்ன தண்டனை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு ரோஹிணி வந்து மா எந்த ஒரு விஷயத்திலும் எந்த தப்பு பண்ணாலும் நான் மாட்டவே மாட்டேன் அப்படின்னு நிற்கும் போது தான் நமக்கு வந்து ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. என்னடா இது, இவ எப்போதாண்டா மாட்டுவா, என்னதாண்டா பண்ண போகிறீங்க இவளை வச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கேட்க தோணுது. ஸோ அதனால நம்ம ரோஹிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. கண்டிப்பாக நம்மளோட ஆசை நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலும் அது எப்போ என்ற ஏக்கத்தோடு தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே நம்ம ரோஹிணி மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. கூடிய சீக்கிரமே அது நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.